நகரக்காடு சாதாரண காடு அல்ல, உயிருடன் துடிக்கும் ஒரு மந்திர உலகம் போல் இருந்தது. காலையில் பொன்னிற ஒளியை சிதறவிட்ட விரிந்த மரக்கிளைகள் மாலை நேரத்தில் நீல மேகங்களோடு ரகசியம் பேசும். அடர்ந்த பச்சை இலைகள் காற்றோடு ஆடி இசை பாட, வண்ணத்துப் பூச்சிகள் ரத்தினங்கள் போல் பறந்து விளையாடின. நீரோடைகள் வெள்ளிக் கோடுகளாக குலுங்க, இரவை வரவேற்கும் தீப்பெட்டிகள் நட்சத்திரங்களாக பறக்கின்றன. அந்த காட்டின் ஒவ்வொரு மூலையும் தனக்கே உரிய அழகைக் கொண்டது. ஒலி, வாசனை, நிறம் அனைத்தும் சேர்ந்து ஒருவரை வசப்படுத்தும் ஒரு மர்ம ராஜ்யத்தை உருவாக்கியது. அந்த காட்டில் நீலகண்டன் என்ற சிறுத்தை வாழ்ந்தது. அதன் சோம்பேறித்தனத்திற்கு அளவே இல்லை. வேட்டையாடச் செல்லாமல் அது மற்ற விலங்குகள் மறைத்து வைத்த உணவையும் மரத்தில் உள்ள பறவைகள்